Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் BIGG BOSS நிகழ்ச்சிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அதுலேயும் பிரபலங்கள் நிறைய பேர் தங்களுடைய ஆதரவை ஓவியாக்கு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில் டார்லிங், எனக்கு இன்னொரு பேர் இருக்குது போன்ற படங்களை இயக்கிய சாம் ஆண்டன் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பரணியின் ஆவி ஓவியாக்குள்ளே இருக்குது, மற்றவங்க எல்லாருமே பரணியை கொடுமை பத்துனாங்க, இப்போ ஒருத்தவங்க மற்றவங்க எல்லாரையும் உதச்சி தள்ளுறாங்க அப்படின்னு ட்வீட் செஞ்சிருக்காரு. அது என்னமோ கரெக்ட் தாங்க. சிங்கிள் மேன் ஆர்மின்றது ஓவியாக்கு மட்டும்தான் பொருந்தும். எத்தனை பேர் வந்தாலும் நின்று அசால்ட்டாக சமாளிக்கிறாங்க. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.